நன்றி உங்களுக்கு. இரண்டாவது நன்றி அவர்களுக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு தான் முதல் நன்றி சொல்லணுமோ? இருந்தாலும் கலியுக கடவுளான முருக பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு அந்த கதையை துவங்குகின்றேன். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீதிருத்தால் முருகா,
திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடோ
திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் அந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் அந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலைகள் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலைகள் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவார்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவார்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீதிருத்தால் முருகா,
திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு சிங்கார மயிலான தோட்டம் உண்டு, சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு, உண்டு சிங்கார மயிலான தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு ஒரு வாகும் அன்பு போல் பஞ்சமில்லை, அங்கு ஒரு வாகும் அன்பு போல் பஞ்சமில்லை. திருப்பரம்
திருப்பரங்குன்றத்தில் நீதிருத்தால் முருகா திருத்தணி.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடோ, திருப்புகழ் பாடியே கடலாடோ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். தன்னலம் கருதாத தகுதியும் கண்டு வாழும் எண்ணமும் கொண்டேன் தருமை தமிழகமே. அன்பும் மரமும் பண்பும் பரந்த நோக்கமும் என்றும் குன்றாது தொண்டு தொட்டு வாரி வாரி விளங்கிய இப்பாரின் மிக தமிழகத்தின் பெருமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தன்னை தாலி கட்டிய கணவன் போர்க்களத்தில் எதிரிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்தான செய்தி கேட்டு தழுவில் மெழுகாகி வெட்டி வீழ்த்தி கைகள் வேலும் வாளும் எடுத்து சொல்லுரைத்து வேண்டியன களம்புரிந்த வீர தாய்மார்களின் வெளிவந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனைகளுக்கும் நான் தெலுங்காயி அன்பார்ந்த வணக்கம். இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரை எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கிடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம். நாடகம் புதுமைகள்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை செல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை செல்வதற்கு. இதுபோல் அமைதி காத்து இருந்துகளையானால் இளைஞர் தோன்றும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். மறைந்திருந்த பார்க்கும் மர்மம் என்ன, சுவாமி மறைந்திருந்த பார்க்கும் மர்மம் என்ன, அழக மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்த பார்க்கும் மருமம் என்ன? நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கோ இதழில் கனிரசமும் நின்று மறைந்திருந்த பார்க்கும் மருமம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்த பார்க்கும் மருமம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாயனே வேலவா வேலனே சண்முகா இணையாழும் சண்முகாவா. மறை
மறைந்திருந்தே பார்க்கும் மருமமே.
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்த பார்க்கும் மர்மம் என்ன? நாதத்திலே தலைவள் குழல் கேட்டே, அந்த தானத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவள் குழல் கேட்டே, அந்த நாதத்திலே என்னை நான் பிறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாயனே வேலவா வேலனே சண்முகா இணையாலும் சண்முகாவா மறைந்திருந்த
பார்க்கும் மறுபடி.
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்த பார்க்கும் மருமம் என்ன? அருமையான ஒரு பக்கமேளம் கைத்தட்டி பெருமைப்படுத்தியதற்கு எனது சார்பாகவும் எனது கலை குழுவினர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அருமையான ஒரு பக்கமேளம். உங்க கூட நான் பிறக்கலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். அடுத்த ஜென்மத்திலேயாவது பாலமுருகனோட கூட பிறக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இது என்னோட வா அருமையான ஒரு பக்கமேளம். இப்படிலாம் பக்கமேளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு பாட்டு நான் நூத்தி ஐம்பது பாட்டு கூட.